இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கும் மூத்தவர்களை அல்லது அனுபவம் மிக்கவர்களை கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. அவசரமாக குடும்ப விஷயங்களில் எந்த முடிவு எடுத்தாலும் அது சிக்கலாக முடியும். பலருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீண் செலவுகள் மற்றும் கவலை ஏற்படலாம். குடும்பத்தில் வீண் விவாதங்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. மாதத்தின் இறுதியில் இந்த சூழல் அனைத்துமே சாதகமாக மாறி குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். உறவுகள் மத்தியில் இணக்கம் அதிகரிக்கும். பணவரவும் சீராக இருக்கும். அதிலும் முக்கியமாக தொழில், வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உங்களுடைய திட்டங்கள் உடனடியாக கை கொடுக்காமல் போனாலும் அடுத்தடுத்த நாட்களில் சாதகமான மாற்றங்களை கண்கூடாக காண்பீர்கள். எதிர்பார்ப்பிற்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அல்லது புதிய வேலைவாய்ப்பு போன்றவற்றை மாதத்தின் இறுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் யாரையும் நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். நீண்ட நாட்களாக பிரச்சனையாக இருந்த வராமல் இருந்த தொகை முதல் தொழில் ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்டவை நீங்கி கடைசி வாரத்திலேயே தொழில் வளர்ச்சியை காண்பீர்கள். எல்லா விஷயங்களுமே கூடுதல் முயற்சிகள் மற்றும் கடினமாக உழைத்த பிறகுதான் அதற்கான பலன்கள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடக்கம் முதல் பல விஷயங்களில் சின்ன சின்னதாக நெருக்கடிகள், முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போவது, வீண் விரயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவை ஏற்படலாம். மாதத்தின் இறுதியில் சூழல் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக மாறி மாதம் முழுவதும் உங்களுடைய முயற்சி மற்றும் திட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. மேலும் இவற்றையெல்லாம் தாண்டி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோக பலன்கள் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த விஷயங்களும் நிறைவேறும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படிவாக நிறைவேறப் போகிறது. சுபகாரியங்கள் தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த வாரம் உள்ளூர் வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்பு கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை, கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுவதற்கான அபாயம் உள்ளது. எனவே நடக்கும் போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செல்வது அவசியம். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் ஆகியவற்றிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும்.
அதிலும் முக்கியமாக பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி லக்கணக்காரர்களுக்கு 7ஆம் இடம் எனும் களத்திரஸ்தானத்தில் 4 கிரகங்கள் சேர்வது நல்ல அமைப்பு இல்லை. உங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். மனைவிக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் உண்டாகும். வயிறு தொடர்பான உபத்திரவங்கள், கர்ப்பப்பை பிரச்சனை, பான்கிரியாஸ் பிரச்சனை போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு அஷ்டமத்தில் புதன் சூரியன் அமர்வதால் பின் முதுகு, இடுப்பு, எலும்பு தொடர்பான பாதிப்புகள் ஏற்படும். அரசு வேலைக்காக பணம் கொடுத்து ஏமாறாமல் இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பணத்தால் ஏமாறும் வாய்ப்புகள் உள்ளது. அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதுவரை தேவையில்லாத மன அழுத்தங்கள் குழப்பத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நிறைய பாதிப்புகள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே நடக்க உள்ளது. எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. ராசி லக்னத்தில் ராகு இருப்பதால் 7ஆம் இடத்தில் 3 4 கிரகங்கள் சேர்கின்றன. பஞ்சமஸ்தானத்தில் குரு இருப்பதால் தப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கும்பத்தில் இருப்பவர்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். இந்த மாத இறுதி வரை ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நிறைய பேருக்கு ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத நட்புகளை தவிர்ப்பது நல்லது. சுக்கிரன், சந்திரன், கேது போன்றவை இணைவு பெறுவதால் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மேலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பெரிய ஒரு வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்கும் போது விஷ்ணு பகவான், துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது சகலவித மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகிறது. இதற்கு உதாரணமாகத்தான் மகிழ்ச்சி ரீதியாக 75% பொருளாதாரம் ரீதியாக 75% நல்ல நன்மைகளை பெறுவதற்கான நல்ல மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய உள்ளது. ஏனென்றால் பல்வேறு கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இனிவரும் மாதங்கள் எல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஏற்றத்தை கொடுக்க போகிறது. உத்தியோகம், தொழிலில், வியாபாரம், கல்வி ஆகிய அனைத்து விஷயங்களிலும் உயர்வு இருக்கும். குழந்தைகள் மூலம் பெருமிதம் கொள்வீர்கள். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் அனைத்திலும் முன்னேற்றம் காண்பீர்கள். கடந்த காலங்களில் இருந்த தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகிவிடும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். இனி வரும் மாதங்கள் என்றால் இந்த வருடத்தின் கடைசி 4 மாதங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது என்று கூட சொல்லலாம். வீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்கள் இருக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. எதிர்பாராத இடத்திலிருந்து நல்லது கிடைக்கும். ஆச்சரியப்படும் அளவுக்கு வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கி தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில், சமூகத்தில் உங்களின் தனிப்பட்ட செல்வாக்கு நன்கு உயரப்போகிறது. உறவினர்கள் வருகையால் உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தில் புது உறவு உண்டு. சுபகாரிய தடைகள் விலகும். அடுத்தடுத்து நல்ல செய்திகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பிறக்கும்.
வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். முக்கியமாக வாழ்க்கை துணையின் கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக அக்கறை செலுத்திக் கொள்ள வேண்டும். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களின் வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியப்படுத்த வேண்டாம். உங்கள் வீட்டின் அருகில் உள்ள நவக்கிரக கோயில் சென்று வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். முக்கியமாக சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி தரிசனம் செய்வது சிறப்பான முன்னேற்றங்களையும் கொடுக்கும். கந்த சஷ்டி கவனத்தை தினசரி உச்சரிப்பது உங்கள் மனதில் நேர்மறையான சிந்தனையான நிலைக்கு உதவும். ஏனென்றால் எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வமுடைய கும்பராசியினரே நீங்கள் உழைப்பதற்கு அஞ்சாதவர். இந்த மாதம் நல்ல பலன்களை பெறுவதில் சிரமம் இருக்காது. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் ஏற்படலாம். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். பணவரத்து திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பது வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்குவீர்கள். பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பது தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மேலிடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பணவரத்து இருக்கும். வராமல் இழுபறியாக இருந்த பணமும் வந்து சேரும். வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவீர்கள். உங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனம் இருப்பது மிக மிக நல்லது. சரி, அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.